நம்ம மதம் வந்து பிரச்சாரத்துல இல்ல, அனுஷ்டானத்துல இருக்கு. நீங்க செஞ்சு காமிச்சாதான் மற்றவாளுக்கு புரியும். வெறுமனை உபதேசம் பண்ணினா மட்டும் போராது. செஞ்சு சந்தியாவந்தனம் பண்ணுவோம் சந்தியாவந்தனம் பண்ணுவோம்னா சந்தியாவந்தனம் நான் பண்ணி காமிச்சாதானே தெரியும் சந்தியாவந்தனம்னா என்னன்னு சொல்லி. அப்ப நம்மளுடைய மூலம் இருக்கு பாருங்க, அதை நாம் ரட்சிக்கணும். இதிகாச புராணங்கள்லாம் நமக்கு தத்துவங்களை சொல்றது. இப்படி பார்க்கடல்ங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் கடல் இல்லை. இந்த சரீரத்தையே ஒரு கடலா வச்சிருந்தா முதுகு ஸ்பைனல் கார்டு தான் அதுல மத்து, இட பிங்களேங்கிற நாடிதான் வாசுகி. இத வந்து கடையும் போது கீழேந்து அமிர்தம் கிளம்பி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞ அப்படிங்கிற சக்கரத்தை தாண்டி சகசிராரத்தை தொடும் போது சகசிராரத்துல பார்வதியும் பரமேஸ்வரனும் எப்படி இருக்கார் அப்படின்னா சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜதப பலாபியாம் அப்படிங்கிற ஆச்சாரியா. பொதுவா சந்திரகலாதரன் அப்படின்னு சிவபெருமானு தானே சொல்லுவோம். அம்பாலும் சந்திரகலாதரதான். ரெண்டு பேரும் அமிர்த வருஷினியா இருக்கா. அமிர்த வருஷினின்னு ஒரு ராகம் ஒண்ணு தெரியுமா? ரெண்டு பேரும் அமிர்த வருஷினியா இருக்கா. உங்களுக்கு நீங்க படிச்ச சயின்ஸ்ல சொல்றேன், இந்த இடத்துல ஒரு சொரப்பி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சொரப்பிக்கு என்ன சொல்லுவேன் இங்கிலீஷ்ல? கிளாண்டு இருக்கு. இது வந்து நமக்கு எப்ப 20 வயசு வரைக்கும் தான் வேலை செய்யும். அது வேலை செஞ்சா வளர்ச்சி இருக்கும் உடம்புல. நம்ம உடம்பு எது வரைக்கும் வளரணுமோ அது வரைக்கும் வேலை செஞ்சுட்டோ அது நின்று போயிடும். திருப்பி அதை எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு இன்னைக்கு சயின்ஸ்ல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹடயோக பிரதீபிகை முதலிய சாஸ்திரங்கள்ல அதை வேலை செய்ய வைக்கிறதான முறைகள் இருக்கு. இந்த நாக்கு இருக்கு பாருங்க, இந்த நாக்கை வந்து இழுக்கணும், நீளமா பண்ணணும். நீளமா பண்ண முடியுமான்னா நீட்டினா இப்ப மூக்க தொடுறேன், நீங்க தொடுங்க பார்ப்போம். இழுத்து அபியாசம் பண்ணா பண்ணலாம். யோகத்துல ஒரு முறை இப்படி பண்ணி இதை அப்படியே மடக்கி உள்ள கொண்டு போய் விடணும். இப்படி தொட்டோம்னா, இப்படி மடக்கி உள்ள தொட்டோம்னா மேலேருந்து அந்த சுர கிளாண்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வேலை செஞ்சா என்ன ஆகும்னா 80 வயசானாலும் 20 வயசு மாதிரி இருக்கும் உடம்பு. அதுக்காக உடனே நம்ம 200 வருஷம் இருப்போம்னு அர்த்தம் இல்லை. உடம்புல வந்து கிழத்தனம் இருக்காது.
உடம்புல வந்து ஒரு வார்த்தக்கியம்னு சொல்றா பத்தியில, ஒரு கிழத்தனை வந்துடுத்து அப்படின்னு சொல்றா பத்தியில, அது இருக்காது. எப்போதும் உடம்பு வந்து இளமையாவே இருக்கும். எத்தனை வயசு நம்ம தலையில எழுதிருக்கோ அத்தனை வயசு தான் நம்ம இருப்போம், அது வேற விஷயம். இந்த உடம்ப வந்து இந்த இந்த வந்து இந்த இதுக்கு சாஸ்திராரம்னு பேரு. சாஸ்திர ரீதியா, யோக சாஸ்திர ரீதியா அந்த அமிர்தம் அதுல இருந்து வரணும். அப்பதான் இரவாத தன்மை அடையலாம். இதத்தான் புராணங்கள்ல அமிர்த பார்க்கடல் கடந்ததுங்கிற கதையினுடைய பேர்ல சொல்றது. மகாலட்சுமி வரா, இந்த விஷத்தை சாப்பிட்டு பகவான் கரளம் தரலானனம் புரஸ்தாத் ஜலதே ருத்தி ஜகாலகால கூட்டம் அமரஸ்துதிவாதமோத நிக்ரஹ கிரிசஸ்தன்னி பபௌ பவத் பிரியார்த்தம் விமதத்சு சுராசுரேஷு ஜாதா சுரபிஸ்தாமிஷிஷு ஸ்நியதாஸ்திரிதாமம் ஹயரத்னமபூயதே பரத்னம் துதருஷ்சாப்சரசசுரேஷு தானி ஜெகதீஷ பவத்பரா ததானி கமனீயா கமலா பபூவ தேவி அமலாமவலோக்யயாம் விலோலः சகலோபி ஸ்பிருஹயாம் பபூவ லோகः. மகாலட்சுமி வெளியில வரா, கையில தாமர மாலை எடுத்துட்டு. மகாலட்சுமிய எல்லாரும் விரும்பினார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா சகலோபி ஸ்பிருகயாம் பபூவ. மகாலட்சுமியை விரும்பாதவா உண்டா உலகத்துல? லட்சுமியை பிடிக்காதுன்னு யாராவது சொல்லுவாங்க. பாக்யாத லட்சுமி பாரம்மா, பாக்யாத லட்சுமி பாரம்மான்னு எத்தனை பாட்டு பாடணும்? மகாலட்சுமி வரணும் வரணும். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, பண தேவை அப்படிங்கிறது இல்லறத்துல உள்ளவனுக்கு தான். சன்னியாசிகளுடைய நியமம் என்னன்னா பணத்தை தொடக்கூடாதுங்க, பணத்தை கையால தொடக்கூடாதவா அப்படிங்கிறது அந்த ஆசிரம தர்மம். அது பண தேவைங்கிறது குடும்பஸ்தனுக்கு தான். குடும்பம் பண்ணணும், குழந்தைகளை ரட்சிக்கணும், சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டதான சில தர்மங்களை பண்ணணும், இதுக்கு பண தேவை அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு. அதனால ஒரு குடும்பஸ்தனா உள்ளவன் பணம் வேணும் பணம் வேணும்னு ஆசைப்பட்டான் அப்படின்னா அது நியாயம்னு சொல்லலாம். காவி கட்டின்னு இருக்கிறவா தான் பறக்கிறா. அவ பறக்கிற பாக்கிறதே நம்ம தேவலாம்னு தோன்றுது நமக்கு.
அவளுக்கு தேவைகள் ஜாஸ்தியா இருக்குன்னா கமிட்மெண்ட்டும் ஜாஸ்தியா இருக்கு. அந்த காரியம் பண்ணணும், இந்த காரியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். தர்மங்களை செய்யறதுக்கு உந்துதலா இருக்கிறதோ புரோத்சாகப்படுத்துறதோ தப்பு இல்லை, அதை சுமக்க கூடாது. ஒரு பெரிய கோடீஸ்வரன் வரானா, அவ இந்த தர்மத்தை பண்ணு அப்படின்னு அவனுக்கு வழிகாட்டணும். 10 கோடி ரூபாய் பணத்தை எங்கிட்ட கொடுத்துடும் நான் பாத்துக்கிறேன்னா அந்த பணத்தை பத்தியும் கவலைப்பட்டாலும் அந்த காரியத்தை பத்தியும் கவலைப்படாலும் கவலைப்படாம இருக்கிறதுக்கு தானே சன்னியாச ஆசிரமம். இதெல்லாம் மாறி போயிடும். அப்புறம் எதுக்காக எதுங்கிறது மாறி போயிடும். சன்னியாசங்கிறது ரொம்ப ரொம்ப நுட்பமானது. நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸி கிடையாது. கத்தி மேல நடக்கிற மாதிரி ஒரு பிரசன்ட் ஒரு செகண்ட் கூட அபிமானம் வரக்கூடாது. இப்ப நான் வந்து உட்கார்ந்துருக்கேன், எனக்கு இப்ப நான் உட்காந்துக்கிறதுக்கு எனக்கு சௌரியம் வேணுங்கிறதுக்காக ஒரு குஷன் கொண்டு வந்திருக்கேன் இங்கேருந்து. இப்ப ஒரு சுவாமிஜி வரா, சுவாமிஜி வந்து ஒரு 4 நாளைக்கு பிரவச்சனம் பண்றார் அப்படின்னு உடனே அவருக்கு ஒரு குஷன் நீங்க போடுறேன்னு வச்சுக்கோங்க. 4 நாள் உட்கார்ந்துட்ட உடனேவே இது நன்னா இருக்கு, இதை நாம வச்சிருந்தா தேவையில்லைன்னு தோணும். ஒரு பொருளை, குஷன்னா குஷன் இல்லை, ஒரு பொருளை இப்படி ஒரு அபிமானம் இல்லாம இருக்கிறது தான் சன்னியாசமே தவிர அபிமானப்படுறது சன்னியாசம் இல்லையே. அதுதான விஷயம். எந்த அபிமானமுமே இருக்கக்கூடாது. சர்வசங்க பரித்தியாகம்னு பேருங்க. வெறும் தியாகம் இல்லை, சங்க தியாகம் இல்ல, சங்க பரித்தியாகம். பரிங்கிற உபசர்க்கம் இருக்காங்க. ஏன் அப்படின்னா உடம்புனால தியாகம் பண்ணுவோம், மனசுனால தியாகம் பண்ண மாட்டோம். அதுதான் பிரச்சனை. ஒரு சுவாமிஜி ஆசிரமம் ஆரம்பிச்சார், பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணார். பேங்குக்காரன் கேட்டா ஆசிரமத்துக்கு பேர்ல தான் பண்ணணும், இருந்தாலும் இதை நாமினேஷன் ஒண்ணு காமிக்கணும், ட்ரஸ்ட் யாராவது உங்களை தவிர இருக்காளா, இல்ல நாமினேஷனுக்கு வேற யாராவது இருக்காளா அப்படின்னு கேட்டா, இருக்கான்னா யாருன்னா லக்ஷ்மின்னு போட்டுக்கோன்னார். யார் அந்த லக்ஷ்மின்னார்? ஒய்ஃபுன்னார். இது நடந்தது. காவி கட்டிண்டு வீட்டை விட்டுட்டு வெளியில வந்து ஆசிரமம் ஆரம்பிச்சு லோகக்ஷேமார்த்தமா காரியங்கள் பண்றது வீட்டுல உள்ள தப்பா சொல்லல வரேனா, அந்த உறவோ அந்த பிரியமோ அவருக்கு மாறல. அதுக்கு ஆத்திலேயே இருக்கலாமே வெள்ளை வேஷ்டி கட்டிண்டு.
இதுக்கு எதுக்கு காவி கட்டிக்கணும்? அதனாலதான் மகான்கள்லாம் நீங்க கவனிச்செல்லாம் கிரகஸ்தாலாவே இருப்பாங்க. இது ஒண்ணும் விளையாட்டு விஷயம் இல்லைங்கிறதுக்காக. மகாலட்சுமி எல்லாரும் விரும்புவார், ஆனா மகாலட்சுமி விரும்பணும். சில பேர் நினைக்கலாம் கோடிக்கணக்கா மகாலட்சுமி விரும்பி சில பேர் தகுதி இல்லாதவன் கையிலயும் வராளேன்னு. அது பூதம் காக்கிற மாதிரி. அவனுக்கு என்ன அதனால நிம்மதி கிடைச்சதுங்கிறது தான் பெயர். பணம் வந்தா போறாது, அந்த பணம் முறையா நாம செலவழிக்கிறோமா, அது லோகோபகாரமா இருக்கா, தர்ம காரியங்கள்ல அந்த பணம் செலவழிக்கிறதா, அப்படி இருந்தாதான் அந்த பணம் வந்ததுக்கு மதிப்பு. நீ குழி தோண்டு அடியில வீட்டுக்குள்ள புதைச்சு வச்சா அந்த பணத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? மதிப்பு இருக்குன்னு வேணா சொல்லலாம். இருக்கு. ஒரு பிச்சைக்காரன் அன்னன்னி ஒவ்வொரு வேலைக்குமே பிச்சை கஷ்டப்படுறான். அவனுக்குன்னு ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசையில தான் அவன் படுத்துட்டு இருக்கான். அந்த குடிசையில அவன் படுத்துட்டு இருக்கிற இடத்துக்கு கீழே ஒரு புதையல் இருக்கு. அதானா அவனுக்கு தெரியாது. அது மாதிரிதான் பணம் இருந்து உபயோகம் இல்லைன்னு. அது எனக்கு பிரயோஜனமா இருக்கணும், நல்ல காரியத்துக்கு பிரயோஜனப்படணும், கெட்ட காரியத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. மகாலட்சுமி கடைசியில ஒரு தோஷமும் இல்லாததான பரமாத்மாவான ஸ்ரீ பகவான ஆசிரயிக்கிறார், மகாவிஷ்ணுவை. பகவான் கழுத்துல மாலை போட்டது இல்லாம மார்பிளையும் ஏறி உட்கார்ந்து விட்டாள். உரசா தரசா சமானிதைனாம் புவனானாம் ஜனனீமனன்யபாவாத் தொதுரோ விலசத்ததீக்ஷண ஸ்ரீ பரிதுஷ்ட்யா பரிபுஷ்டமாச விஸ்வம். ஹிருதயத்துல வந்து உட்கார்ந்துட்டால் கமலத்துல உட்கார்ந்துக்கிறாள் லட்சுமி அப்படிங்கிறது பிரசித்தம். கமலம்னா தாமரை, ஹிருதயம் கமலம் மாதிரி. ஆனா இந்த தத்துவம் அப்படி இல்லை. கருணாமிவ ரூபிணின்னு மகாலட்சுமியை சொல்லும் போது கருணையினுடைய வடிவம்னு சொல்றது. மகாவிஷ்ணுவுக்கு ரெண்டு சம்சாரம், ஸ்ரீதேவி பூதேவின்னு. ஒண்ணு கருணை, இன்னொன்னு பொறுமை. இந்த ரெண்டுக்கு அடையாளம் தான் ரெண்டு பத்னி அப்படிங்கிறது. அப்ப கருணையினுடைய வடிவமா லட்சுமி இருக்கிறதுனால கருணைக்கு இருப்பிடம் எது? நெஞ்சு தானே. ஏன்னா உன் நெஞ்சில இறக்கமே இல்லையான்னு கேட்க மாட்டோமா? அதனால உட்கார்ந்துட்டாள் அவர். எதற்காக புவனானாம் ஜனனிங்கிறார். ஜெய பாகவதம் அதை அனுசரிச்சு ஆச்சாரியால் ஆதிசங்கரர், அதை அனுசரிச்சு நாராயண பட்டத்திரின்னு இந்த ஸ்ரீஸ்துதி பண்ணினவா எல்லாருமே ஒரு விஷயத்தை முக்கியமா சொல்றார். ஹிருதயத்துல உட்கார்ந்துட்டது கருணையினுடைய ஒரு இருப்பிடங்கிறதுக்காக மட்டும் இல்ல, அந்த கடாட்சம் கஷ்டப்படுறவா மேல படணுங்கிறதுக்காக புவனத்துல உலகத்தின் மேல் தன் பார்வையை போட்டு குழந்தைகளான நம்மளை பகவான்கிட்ட சிபாரிசு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பி பழையபடி கடைய ஆரம்பிச்சா பார்க்கடல்ல இருந்து பகவான் dhanvandhiri அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தோட வெளியில வரான். சியாமாம் ருச்சாபி வயசாபி தனும் தருணாம்புத சுந்தரஸ்ததாத்வம் நனு தன்வந்தரிருத்திதோம்புராசேஹ அமிர்தம் கலசே வகன் கராப்யம் அகிலாத்திம் ஹரமாருதாலயேஷ. இதுல பார்க்கடல் கடையும் போது அந்த மலை நழுவுறது அப்படிங்கிறதுக்காக பகவான் கூர்மாவதாரம் பண்ணி அந்த மலையை தாங்கினான்னா அது ஒரு சரித்திரம். இந்த ஒரு 5-8 ஸ்லோகத்துக்குள்ள ஏகப்பட்ட அவதாரம். கூர்மாவதாரம் பண்ணினா மகாலட்சுமி விவாகமாச்சு, தன்வந்திரியாக பகவான் அவதாரம் பண்றான். ஆயுர்வேத பிரவர்த்தகர். இன்னைக்கு வைத்திய சாஸ்திரம் அப்படின்னு சொல்றோம் பத்தியில, இதுக்கெல்லாம் மூலம் dhanvandhiri சொன்னதுதான். dhanvandhiri தான் அந்த வைத்திய சாஸ்திரத்தை உலகத்துக்கு கொடுத்தது. அதுல இருந்து தான் எல்லா வகையான வைத்தியங்களும் வந்தது. எல்லா வகையான வைத்தியங்களும் அதுல இருந்து தான் வருது. இப்ப நாம நமக்கு காண்பிச்சுட்டு போனானே அலோபதி, அதெல்லாம் கூட இதுல இருந்து வருதுதான், இதுல இருந்து வருதுதான். இதுல இருந்து அவ என்ன பண்றான்னா, இப்ப உதாரணம் வந்து ஜீரகம் சாப்பிட்டா ஜெரிமானம் வரும். அந்த ஜெரிமானத்துக்கு காரணமான மூலக்கூறு என்னவோ அதை எடுத்து ஒரு மாத்திரை தயார் பண்றான்னு வச்சுக்கோங்க. அது பிளஸ்ஸா மைனஸான்னா அதுல ஒரு மைனஸ் இருக்கு. என்னன்னு சொல்றேன், இந்த சிருஷ்டி பண்ணும் போதே பகவான் என்ன பண்றான்னா ஒரு பிளஸ் கொடுக்கும் போது அந்த பிளஸ்னால என்ன மைனஸ் வருமோ அந்த மைனஸ பிளஸ் ஆக்கிறதுக்குள்ள மைனஸ் அதுல வச்சிருக்கான். கொஞ்சம் கவனிச்சு கேட்கணும். இப்ப நான் வெத்தலை போட்டுக்கிறேன், சுண்ணாம்பு போட்டுக்கிறேன், பாக்கு போட்டுக்கிறேன். சுண்ணாம்பு சத்து என் உடம்புக்கு தேவை, வெத்தலையோட ரசம் எனக்கு தேவை. சுண்ணாம்பு இருக்கு பாருங்க, பட்டா வெந்து போயிடும் வாய். அப்படின்னா இந்த பாக்கு பட்டா சுண்ணாம்பை ஈக்குவல் பண்ணணும், வெந்து போக விடாது. நல்ல ஒரிஜினல் பாக்கா இருந்தா. ஆனா வெத்தலை சுண்ணாம்பு இல்லாம வெறும் பாக்க போட்டுட்டேன்னா ரத்த சோகை வந்துடும்.
இந்த வெத்தலை சுண்ணாம்போட அந்த பாக்கை போட்டுண்டா பிளஸ்ஸா இருக்கிற அந்த பாக்க வெறுமனை போட்டுட்டேன்னா அனிமிக்கு வந்துடும். இது மாதிரிதான் இயற்கையோட அமைப்பு. ஆயுர்வேதம் அப்படிதான் சொல்றது. இவன் என்ன பண்றான், அதை மட்டும் பிரிச்சு வேலை செய்யறான். அப்ப என்ன ஆயிடுதுன்னா சைடு ஒரு மருந்து யூஸ் பண்ணும்போது அதனால சைடு எஃபெக்டுகள்லாம் வருது. அதனாலதான் ஆயுர்வேதத்துல சைடு எஃபெக்ட்னு ஒண்ணு உண்டா அக்கா தெரியுமா? கிடையவே கிடையாது. ஆயுர்வேத மருந்துகள்ல என்ன பெரிய பிளஸ் பாயிண்ட்னா சைடு எஃபெக்ட்ங்கிறதே கிடையாது. அதுதான் அதுக்குள்ள ஸ்பெஷாலிட்டி. அது மட்டும் இல்ல, 5000 வருஷம் முன்னாடி ஒரு வியாதிக்கு ஒரு மருந்துன்னா இன்னைக்கும் அந்த மருந்து தான் வியாதி. மேல கண்டுபிடிக்கல அப்படின்னு அர்த்தம் இல்ல, அதுக்கு மேல கிடையாதுன்னு அர்த்தம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், இதை வச்சுட்டு இருக்கேன் பாருங்க. இதுக்கு தாலிசாதி பத்திரம்னு பேரு. ஒரு பொடி இது. இது 60 ரூபா. இதை விட உயர்ந்த மருந்து கிடையாது கொரோனா. ஆமா, இந்த பொடியை தாண்டி மருந்தே கிடையாது. அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கொரோனா தொண்டையிலேருந்து தானே ஆரம்பிக்கிறது இன்ஃபெக்ஷன். இந்த பொடியை வந்து 4 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டா போதும், உடம்பே வராது, சளியே பிடிக்காது. 60 ரூபால முடிய வேண்டிய இந்த மெட்ராஸ் வந்தா சளி வந்துடும் எனக்கு. ஏன்னா இந்த காத்து இந்த தண்ணியை ஒத்துக்கல எனக்கு. 60 ரூபால முடியற அந்த வேலைய 1.25 ரூபா பேக்கேஜ், 1,25,000 ரூபா பேக்கேஜ் கொரோனா. கடைசியில பொட்டலம் கட்டி தான் கொடுப்பான், அது வேற விஷயம். என்ன வயித்தெரிச்சல் இதெல்லாம்! எவ்வளவு ஒரு சாஸ்திரங்கள்ல எவ்வளவு ஒரு நேர்மையா இருக்கணும்னு சொன்னது போக எவ்வளவு நேர்மை இன்மைங்கிறது உலகத்துல சகஜமாயிடுது. ஆயுர்வேதம் அவ்வளவு உயரும். ஆனா கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி உடம்ப நீங்க நாசம் பண்ணினதுக்கு அப்புறம் ஆயுர்வேதத்தை போனா எஃபெக்ட் இருக்காது. ஆரம்பத்தில இருந்தே இருக்கணும். ஆரம்பத்தில இருந்தே அதோட அதை ஃபாலோ பண்ணி வந்தோம்னா அவ்வளோ நன்னா இருக்கும் உடம்பு. இத சொன்னவர் dhanvandhiri தான் உலகத்துக்கு. அதனாலதான் இன்னைக்கு சகல வியாதியையும் போக்கக்கூடியதான மூர்த்தியா தன்வந்திரிய சொல்றோம். தன்வந்திரியோட மந்திரம் சர்வாமய நிவாரணாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா அப்படிங்கிறோம். ஆமயம் அப்படின்னா வியாதின்னு அர்த்தம். சர்வாமய விநாசனாய, எல்லா வகையான வியாதியையும் போக்குறவரா இருக்கார் அவர் அப்படின்னு அந்த அவதாரம் சொன்னார். அவர் கையில அமிர்தம் எடுத்துன்னு வந்தார். இந்த அசுரர்கள் தேவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கடையறார்கள்.
இது பரியந்தம் யோக்கியம் மாதிரி வேஷம் போட்டிருந்த அசுரன் என்ன பண்ணா, அந்த அமிர்த கலசம் வந்த உடனே பட்டுன்னு கயரை விட்டா, ஒரு பாஞ்ச பாஞ்சா dhanvandhiri கையிலேருந்து புடிங்கி விட்டான். சில பேர் கோவில்ல தரிசனம் பண்ண வந்து கொடுக்குற விபூதி குங்குமம் பிரசாதங்கள்லாம் வாங்கினு யோக்கியம் மாதிரி இருந்து அவர் பூஜை பண்றவர் பிரசாதம் கொடுக்க சுண்டல் கொடுக்க வரதே அவர் கையில இருந்தே புடிங்கிடுவான். இப்ப அதனாலதான் வெளியில கொண்டு வந்துட்டா. முந்தியெல்லாம் சந்நிதியில தான் கொடுப்பான். பழைய பழைய காலத்துல கவனிச்சேன்னா பட்டாச்சார கையில இருந்தே புடிங்கிடுவான் அவன். அதனால ஒரு கூட்ட ஒரு இடத்துலதான் நிற்பர் அவர். இதுல என்னன்னா அது ஒரு ஒரு உற்சாகம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோவில் என்னதான் ஆத்துல சமைச்சு சாப்பிட்டாலும் கோவில்ல போய் பகவதி பிட்சாந்தேகிங்கிறதுல உள்ள சந்தோஷம் ஆத்துல சாப்பிடறதுல இருக்காது. அது பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதுனால வர டேஸ்ட். அது நான் மார்கழி மாசத்துல காலத்துல பொங்கல் கொடுப்பா பாருங்க. இதுல என்ன, இதை விட டாப்பா நம்ம ஆத்துல பொங்கல் பண்ண முடியும். ஆனா அதுல என்ன விசேஷம்னா சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பொங்கல் அப்படின்னு. அதுவும் எங்க ஊர்ல எல்லாம் நிஜமாவே ஒண்ணுமே இருக்காது அந்த பொங்கல். மிளகு, சீரகம், பயத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டுதான் பொங்கல் பண்ணணும். இதெல்லாம் யார் கொடுக்க போறா பட்டாச்சாருக்கு? ஏதோ ஒரு தர்மத்துக்கு பண்றா அப்படிங்கிறதே அதுல வந்து பெருசா இருக்காது. இப்ப இல்ல, நான் சொல்றது 40 வருஷம். இப்ப எல்லாரும் நிறைய டொனேஷன் எல்லாம் பண்றா. அப்பெல்லாம் வந்து 5 ரூபா பணம் கொடுக்க மாட்டாங்க. அதான் பெரிய ப்ராப்ளமே. அதுல என்னன்னா இந்த அரச மரம் இருப்பாருங்க, அந்த அரச மர இலையில தான் பொங்கல் கொடுக்குறாரு. கார்த்தால நாங்கெல்லாம் ஒரு ரவுண்டு எல்லா ஊருக்கார அத்தனை பேரும் பஜனை பண்ணுவோம். மார்கழி மாசத்துல எல்லா கிராமத்துலயும் அந்த வழக்கம் உண்டு. என்னமோ நீங்க மாட வீதியில பண்றதுதான் பெருசா நினைச்சிட்டு இருக்கல, இது கிராமத்துல இருந்து ஆரம்பிச்ச பழக்கம் தான் டவுனுக்கு வந்தது. மார்கழி மாதம் திருவாதிரை நாள் வரப்போகுது ஐயே, மனதை புண்ணாக பண்ணாமல் ஒரு உதாரம் போய் பாவென்று சொல்லையே, கட்டையிரு கையில் சிதம்பரம் போய் நான் காண வேண்டும் ஐயே. நந்தனார் சரித்திரத்துல சொல்றார், மார்கழி மாசம் போய் சிதம்பரம் போய் பகவானை பார்க்க வேண்டாமா, சித்சபேசனை பார்க்க வேண்டாமா, இந்த உயிர் இருக்கிறதே ஒரு தடவையாவது சிதம்பரம் போயிட்டு வந்துள்ள வேண்டாமா, சிதம்பரம் போகாமல் இருப்பேனும்.
ஜென்மத்தை வீணாக்கி கழிப்பேனோ. எத்தனை கீர்த்தனை! இப்படி ஒரு உற்சாகமா கொண்டாடப்பட்ட ஒரு காலம் அது. எப்படி அவர்கிட்டேருந்து அது பரியந்தம் தேவன் மாதிரி விபூதி ருத்ராட்சங்களா போட்டு சாதுவா இருக்கிறவோ அந்த பிரசாதத்தை பார்த்த உடனே பாஞ்சு புடுங்குவானோ, அது மாதிரி தன்வந்திரிட்டேருந்து சொம்ப புடுங்கிட்டான். சொம்ப புடுங்கி அசுரர்கள் கையில படுத்து தேவதைகளால போட்டி போட முடியல. பார்க்கடல் கடைஞ்சதுதான் மிச்சம். கடைஞ்சது என்னவோ தேவதைகளுக்காக, புடுங்கின்னு போனது என்னவோ அசுரர்கள். இன்னைக்கு எத்தனையோ சலுகைய யாருக்கோ ஒதுக்கப்பட்டதை எவனோ அனுபவிக்கிறான் பத்தியில, அது மாதிரி இங்க அசுரர்கள் கொண்டு போயிட்டான். கொண்டு போனா தேவதைகள்லாம் கன்னத்துல கையை வச்சுன்னு உட்காந்துருக்கான், இது எப்படி கிடைக்கும்னு. பகவான் அதுக்கு ஒரு வழி பண்றான். சியாமாம் ருச்சாபி வயசாபி தனும் ததானி பிராப்தோசி துங்க குச்சமண்டல பங்குராம் துவம் பீயூஷ கும்பகலகம் பரிமுச்சிய சர்வே திருஷ்ணாகுலா பிரதியயுஹ தொதுரோஜ கும்பே. இந்த அமிர்த குடத்தை எடுத்துட்டு அசுரர்கள்லாம் போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிட உட்கார்ந்தார்களே, அந்த இடத்துல அவர்களுக்கு முன்னாடி பகவான் ஒரு பெண்ணு வேஷம் போட்டுன்னு வரான். சியாமாம் ருச்சி மோகினி அவதாரம் இது. சியாமாம் ருச்சாபி வயசாபி தனும். சிலதெல்லாம் சம்ஸ்கிருதம் இருக்கு பாருங்க, படிச்சு அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறது தான் ரசிக்க முடியும். பப்ளிக்ல சொல்ல முடியாது சிலதெல்லாம், பப்ளிக்கா சில விஷயங்களை சொல்ல முடியாது, சபநாகரீகம் கருதி. ஆனா அது கொச்சை இல்லை, அது கவிதையோட சிருங்கார ரசம், அது நவரச பரிதம் காவியம் இல்லையா? இவர் என்ன சொல்றார் பட்டத்திரி, உன்னை பார்த்த உடனே அந்த அந்த அமிர்த கலசத்தையே மறந்துட்டான். இந்த மோகினி அவதாரம் எடுத்து பகவான் வந்ததை பார்த்த உடனே அந்த குடத்தை விட்டுட்டான். விட்டுட்டு எல்லாரும் இவ பின்னாடியே சுத்தறான். கத்வம் மிருகாட்சி விபஜஸ்வ சுதாபிமாமித்யாரூடராக விவசானவி யாச்சதோ பூமு விஸ்வஸ்யதே மயி கதம் குலட்டாஸ்மி தைத்யாஹ இத்யாலபன்னபி சுவிச்சசிதானதானீஹ. காத்வம் மிருகாட்சி, பின்னாடியே வந்து அம்மா பொண்ணு குழந்தை நில்லு ஒரு நிமிஷம், நீ யாரு? இதை விட அநாகரிகமான விஷயமே கிடையாது. முதல்ல பழக்கம் இல்லாத பொண்ணோட பேசவே கூடாது. உன் பேர் என்ன, நீ யாருன்னு கேட்கவும் கூடாது. எதுக்கு தெரிஞ்சுக்க போற? இதுல சில பேர் என்ன பண்ணுவா, வயசானவன்கிற போர்வையில இந்த வேலையை செய்வா. அதுவும் தப்பு.
இப்ப நமக்கு சம்பந்தப்பட்ட உறவுக்கார குழந்தைகளா இருந்தது இதுவா இருந்தது அப்படின்னா நாம பேசினா அது நியாயம். அது முன்ன பின்ன நமக்கு யாருன்னே தெரியாது அப்படிங்கறத லட்சணமா இருக்காங்கிறதுக்காக சில பேர் கேட்பான். எதுக்குன்னா நல்ல லட்சணமா குழந்தையா இருந்தா நல்ல குடும்பத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பான். ஆச்சாரியா எல்லாமே கேட்பான். அந்த நோக்கம் ஜாகிரதையா இருக்கணும். நான் சொல்ற மாதிரி தப்பான நோக்கத்துல பேசவே கூடாது. ஒரு ஸ்திரீ புருஷாளுடைய பழக்கத்துல முக்கியமான விஷயம் அது. அகாரணமா பேசக்கூடாதுங்கிறது முக்கியமான விஷயம். இவெல்லாம் போய் கேட்கறான், யாரு, உன் பேர் என்ன, ஏன்னு கேட்டா, நான் பாட்டுக்கு ரோட்ல போயிட்டு இருக்கேன், என்னை கூப்பிட்டு நிறுத்தி நீ யாரு, உன் பேர் என்ன? அவன் சொன்னா, ஒரு காரணமா தான் கேட்கிறேன் சொல்லு அப்படின்னா. அவ சொன்னா, நான் வந்து ஒரு குலட்டா, குலட்டான்னா பிராஸ்டியூட் கேர்ள். அவன் சொன்னா, எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? என்ன ஹெல்ப் பண்ணணும்? இந்த கலசத்துல உள்ள அமிர்தத்தை எங்களுக்குள்ள சரியான அளவு பிரிச்சு தரையா, எங்களெல்லாம் ஒத்தர ஒத்தர் நாங்க நம்பல, கரெக்டா இத பங்கு போடுவான்னு நம்பல, அதனால உன்னை கேட்கிறோம். அவ சொன்னா, உங்களுக்குள்ளேயே நீங்க நம்பல, என்ன எப்படி நம்புறேன்னு கேட்டாங்க. நான் யாருன்னே உனக்கு தெரியாது, என்னை எப்படி நீ நம்புறேன்னா, நீ குலட்டாங்கிறதுனால நம்புறேன், பிராஸ்டியூட் கேளுங்கிறதுனால நம்புறேன். பிராஸ்டியூட் கேளுங்கிறதுனால நம்புறதுக்கு என்ன இருக்குன்னா, ஒன் சைடா நீ இருக்க மாட்டேன். குலஸ்திரியா இருந்தா ஒரு சைடா இருப்ப, பிராஸ்டியூட் கேர்ளா இருந்தா நடுநிலையா அவளுக்கு பணம் தான் பிரதானம் அப்படிங்கிற மாதிரி இருப்ப. இப்படி எல்லாம் வியாக்கியானம் பண்ணி கடைசியில தேவதைகளையும் வரவழைச்சு அசுரர்களும் வந்து எல்லாரையும் உட்காத்தி வச்சு கரெக்டா பிரிச்சு தரேங்கிற பேர்ல பகவான் இந்த அசுரர்களுக்கு ஒரு சொட்டு அமிர்தம் கூட கையில கிடைக்காதபடி பண்ணிட்டான். எண்ணம் போல வாழ்வு இதெல்லாம் இதுல இருந்து வந்துதான். நீ ஏமாத்தணும்னு நினைச்ச ஏமாந்து போன. பெரிய சண்டையா போயிடுது அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும். அதுல அசுரர்களுடைய அரசனான மகாபலி விபத்தை அடைஞ்சு அவனுக்கு உயிரே போயிடுது. அவனை தூக்கின்னு ஓடி போயிட்டார்கள். இந்த பார்க்கடல் கடையிற சமயத்துல ராஜாவா இருந்தது மகாபலி தான். அவனை தூக்கின்னு அசுரர்கள் எல்லாம் பாதாளத்துக்கு போயிட்டார். பாதாளத்துக்கு போனா சுக்கராச்சாரியார் தானே அவர்களுக்கு குரு. அவர் வந்து அந்த மகாபலிய புழைக்க வச்சுட்டார். மிருத சஞ்சீவினின்னு ஒரு மந்திரம், சக்கரேன சம்யதிஹதோபி பலிர் மகாத்மா சுக்ரேன ஜீவித தனுஹ கிரதுவர்த்திதோஷ்ம.
உயிர் பழைக்க வச்சதோட இல்லாம ஒரு யாகமும் பண்ணி வச்சு அந்த யாகத்தினுடைய பலனாக போர்ல வெற்றியும் அடைஞ்சான் அவன். திருப்பி போர் பண்ணி அதனால பழையபடி சொர்க்கம் அவன் கைக்கு வர தேவதைகள்லாம் கஷ்டப்பட தேவதைகளுடைய அம்மாவான அதிதி தன் கணவனான கஷ்யபர்ட்ட தன் குழந்தைகளுடைய கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்கு ஒரு வழி கேட்க ஒரு பூஜையை சொல்ல அவர் 12 நாள் பூஜை பண்ணணும், உபவாசத்தோட பண்ணணும் அது. ஆனா அதுல ஒரு நியமம் என்னன்னா, சுமங்கலிகள் சுத்தமா பண்ணி இருக்கக்கூடாது. சுமங்கலிகள், ஆகிதாக்னிகள், வேதம் படிக்கிற பிரம்மச்சாரி, இந்த 3 பேருக்கு என்ன நியமம்னா சுத்த உபவாசம் கூடாது. ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும். அவ வெள்ளிக்கிழமை எதுக்கு இது மாதிரிலாம் வந்ததுன்னா, இப்ப நம்ம சிரார்த்தம் பண்றவாளுக்கு தெரியும், ஒழுங்கா பண்றவாளுக்கு. காத்தால ஸ்நானம் பண்ணிட்டா எச்ச கூட முழுங்கக்கூடாது. அது மாதிரிதான் சிரார்த்தம் பண்ணணும். அந்த மாதிரி நியமங்கள்லாம் கிடையாது, இருக்கக்கூடாது சுமங்கலிகள். அது பர்த்வாவோட ஆயுஷ குறைக்கும்னே ரிஷிகள் எழுதி வச்சிருக்காங்க.